ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இப்போது மதியானத்திலிருந்து வந்த முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே வந்து பார்த்தா, துருக்கியுடைய அதிபர் எர்டோகான் அவர்கள் இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் அவர் வந்து மக்களுக்கெல்லாம் முன்னாடி வந்து நாம் சிரியாவை என்ன பண்ணிட்டோம், கைப்பற்றிட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம், சிரியாவே இனி நம்ம கைக்குள்ளதான், நம்ம கண்ட்ரோலில் தான் அது இருக்குது, இனி சிரியாவிலேருந்து எதுவுமே துருக்கிக்கு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து அவரை வந்து பாராட்டி தள்ளியிருக்காங்க. ரொம்ப வந்து கைத்தட்டுதலும் கோஷங்களுமாகவே இருந்துச்சு. ஆனால் எந்த நம்பிக்கையில் வந்து துருக்கியுடைய அதிபர் எர்டோகான் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னே தெரியல. ஏன்னா இவர் இப்படி சொல்லிட்டு இருந்தா இன்னொரு பக்கம் வந்து நெத்தன்யாகு என்ன சொன்னார், அது நம்மளால தான் நடந்துச்சு, நாம் தான் என்ன பண்ணியிருக்கோம், அங்கே மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம், அதனால இனி நாம் வைக்கிறதா அங்கே சட்டம், நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா அங்கே போய் எல்லா இடத்தையும் பிடிச்சிட்டு இருக்கோம், எல்லாமே இஸ்ரேலோட சேர்த்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய HTS வந்து நம்மளோட இணங்கி போய் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்டு ஈரானையும் சேர்த்தாம இருந்தாங்கன்னா நாம் அவங்கள்ட்ட நல்லபடியாக நடந்துப்போம், இனி வந்து சிரியா இஸ்ரேலுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. அவர் வந்து யூத மக்களுக்கு சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேர் தான் சொல்கிறாங்கன்னு பார்த்தா மூணாவதா இன்னைக்கு ஒரு விஷயம் வந்திருக்கு. ட்ரம்ப்பு தான் வந்து இதுக்கு காரணம், வேற யாருமே காரணம் இல்லை. ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாருன்னா, இப்போ போர் எல்லாத்தையுமே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். எந்த இடத்துல நடக்குதுன்னு பார்க்கும்போது ஒன்று வந்து இஸ்ரேலும் பாலஸ்தீனத்தில் முக்கியமாக நடக்குது. அதுக்கு யார் காரணம்? ஈரான். அடுத்தது அந்த பக்கம் பார்த்தா ரஷ்யாவும் உக்ரைனும் வந்து சண்டை போடுது. அதுக்கு வந்து என்ன பண்ணணும், நம்ம ரஷ்யாவை தட்டி வைக்கணும். அப்போ இந்த ஈரானையும் ரஷ்யாவையும் தட்டி வச்சுட்டா போதும், நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியாக வந்து ஒரு பக்கம் உக்ரைனுக்கும் இன்னொரு பக்கம் வந்து இஸ்ரேலுக்கும் வெற்றியை வாங்கி கொடுத்துடலாம், அப்புறம் நம்ம கைக்குள்ளதான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் முடிவு பண்ணி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே பிளானை போட்டு தான் என்ன பண்ணாங்கன்னாமா இந்த சிரியாவை கவுத்துட்டாங்க. இப்போ சிரியாவை கவுத்ததுக்கும் ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டால், சிரியா விழுந்ததில் அங்கே வந்து பார்க்கும்போது ஈரானும் ரஷ்யாவும் தான் பலவீனமாகறாங்க அப்படிங்கிறனால இது முழுக்க முழுக்க வந்து ட்ரம்ப்புடைய பிளான் தான், அதனால வந்து இது அமெரிக்காவுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உரிமை கொண்டாடி இருக்காங்க. இப்படி மாற்றி மாற்றி பார்த்தா துருக்கி என்ன சொல்லுது, இது நம்மளுடைய வெற்றிங்குது. நெத்தன்யாகு என்ன சொல்றாரு, இது இஸ்ரேலுடைய வெற்றிங்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா இதுக்கெல்லாம் இவங்கெல்லாம் யாருமே வந்து லாக்கி இல்லை, அமெரிக்கா தான் இந்த வேலையை பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து அவங்க பக்கம் இருந்து அந்த வெற்றியை வந்து எடுத்துக்க பார்க்குறாங்க. இப்படி மாற்றி மாற்றி எல்லாருமே வந்து அவங்கவுங்க தரப்புலேருந்து வெற்றியை சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா துருக்கியை போய் சந்திச்சு பேசுகிறாங்க, அங்கே சமாதானம் பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது சிரியாவுடைய விவகாரத்தில் அங்கே இருக்கக்கூடிய குர்தீஸ்க்காக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா துருக்கிட்ட பேசுகிறாங்க, தனி நாடாக ஆக்கி விட்டுறலாம், அவங்கள தனியாக பிரித்து விட்டோம்னா உங்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனை வராது அப்படின்லாம் பேசுகிறாங்க. பத்தாவதுக்கு இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நம்ம சொன்னோம் 3 கிராமங்களை பிடிச்சிருக்காங்கன்னு சொன்னோமா, அந்த கிராமங்கள் வேற பத்தாவதுக்கு இஸ்ரேல் தான் எங்களை வந்து என்ன பண்ணும், இனிமேல் வழி நடத்தணும், இஸ்ரேலோட இணைத்து கொள்ளணும்னு சொல்லிட்டு அதிக வேற சிரியாவிலேருந்து கலந்து போய் இஸ்ரேலோட ஜாயின் ஆகணும்னு சொல்லிட்டு அவர்களே மனு கொடுக்குறாங்க. அதனால இன்னைக்கு துருக்கியுடைய அதிபர் வந்து என்ன சொல்லிட்டாரு, நாங்கள் பிடிச்சி வச்சிருக்கோம், இந்த சான்ஸை யூஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுது இஸ்ரேல் வந்து உள்ளக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அத்து மீறிட்டு இருக்காங்க. இப்போ யாரும் உள்ள வராதிங்க, நாங்கள் கஷ்டப்பட்டு பிடிச்சி வச்சிருக்கோம்ல, அது துருக்கியுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு துருக்கி ஒரு பக்கம் இருந்து அறிவிப்பு கொடுக்க, ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வந்து இப்போ துருக்கிட்ட சமாதானம் பேசிட்டு இருக்காங்க. சமாதானம் பேசினதுக்கு பிறகுதான் தெரியும் துருக்கி என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது. ஆனால் இப்போ துருக்கிக்கு வந்து ஆண்டனி பிளிங்கன் போயிருக்காரு. அடுத்தது எங்கே போவார்? அப்படியே அங்கிருந்து வந்து இஸ்ரேலுக்கு போவார். இஸ்ரேலுக்கு போனாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அடுத்தது ஈரான் அடிக்கிறதுக்கான எல்லா பிளானும் வந்து கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் தகவல்கள் வந்துட்டு இருக்குது. அவர் வந்துட்டு போனதுக்கு பிறகு என்ன வேணால் பிரச்சனை நடக்கலாம், அடுத்த ஒரு சண்டையவே வந்து ஆரம்பிச்சு விட்ருவாங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தா இன்னைக்கு HTS உடைய தலைவர் அவர் என்ன அறிவிச்சிருக்காருன்னு சொன்னால், சிரியாவிலிருந்து இன்னும் யாராவது பாலஸ்தீனத்துக்கு உதவுறேன், அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி அடிக்க போகிறேன் அப்படின்லாம் வந்து கிளம்புற மாதிரி இருந்தால் ஆயுதத்தெல்லாம் ஒப்படைச்சிட்டு நீங்கள் எங்கள்கிட்ட சரணடைஞ்சிருங்க, இல்லையா இங்கேருந்து கிளம்பி போயிட்டு எங்கேயோ போய் என்னவோ பண்ணிக்கோங்க, சிரியாவை விட்டுருங்கப்பா, சிரியா இனிமேல் அமைதியாக இருக்கட்டும், நாங்கள் வந்து பிடிச்சதே சிரியாவை அமைதியாக வாழ வைக்கிறதுக்கு தான், ஒரு அமைதி பூமியாக நாங்கள் பார்க்கணும்னு சொல்லிட்டு HTS உடைய தலைவர் அவர் என்ன பண்ணியிருக்காரு, இன்னைக்கு வந்து பேசியிருக்காரு. இதுலேருந்து நல்லா கிளியராக தெரிஞ்சிச்சு பாலஸ்தீன் விஷயத்தில் இவங்க ஒன்றுமே பண்ண மாட்டாங்கன்ட்டு. ஏன்னா யாராவது ஏதாவது செய்யணும்னு நினச்சிருந்தா கூட இன்னி வந்து அதை வந்து இங்கிருந்து செய்யாதீங்கன்னு சொல்கிறவங்க எப்படி வந்து இவங்களே வந்து பாலஸ்தீன் விஷயத்தில் உதவி செய்ய போகிறாங்க? அப்போ இப்போ வந்திருக்கக்கூடிய சிரியாவுடைய ஆட்சியாளர்களுடைய நிலைமை எப்படிங்கிறத வந்து அவர்களே அவர்களுடைய வாயால் சொல்லிட்டாங்க. நம்ம 2 நாளைக்கு முன்னாடியே சொன்னோம், நிறைய பேர் வந்து சிரியாவில் அவர்கள் வந்திருக்கிறது ஒரு ப்ளஸ் தான், பாலஸ்தீனத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட்லேயே போட்டிருந்தாங்க. பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய போராளிகளே வந்து கேட்டிருக்காங்க, வாங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, இனி நாங்கள் நம்புறோம் உங்களுடைய ஹெல்ப் வரும்னு சொல்லிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் உண்மைதான். ஆனாலும் எப்போ இஸ்ரேல் அடிக்கும் போது கூட இவங்க வந்து எந்த எதிர்ப்பையும் காட்டாமல் அமைதியாக இருந்தாங்களோ அந்த இடத்துலயே இவங்க வந்து எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தா 2-3 நாள்லேயே சொல்லிட்டாங்க, நாங்கள் எந்த பிரச்சனைக்கும் போகிறக்கு ரெடியாக இல்லை, நாங்கள் அமைதியை மட்டும்தான் வந்து விரும்புகிறோம்னு சொல்லி HTS உடைய தலைவரே சொல்லிட்டாங்க. அப்போ சிரியாவிலேருந்து எந்த ஒரு உதவியும் வரப்போகிறதில்ல. அதுதான் வந்து இஸ்ரேலும் எதிர்பார்க்குது. சிரியா எந்த ஒரு ஹெல்ப்பும் வந்து பாலஸ்தீன விஷயத்தில் பண்ணிடக்கூடாது, சிரியாவுடைய தரைவழி மூலமாகவும் எந்த ஒரு ஹெல்ப்பும் வந்துடக்கூடாது. இது ரெண்டையுமே வந்து அவங்க ரொம்ப கவனமாக பார்த்துட்டு இருக்காங்க. இன்னி மீதம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா இஸ்ரேல் ஒட்டுமொத்தமாகவே சிரியாவை கைப்பிடிச்சிருவாங்களா? ஏன்னா டமாஸ்கஸ் வரையும் போயிட்டாங்க, இன்னியும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்களே அங்கே இருக்கக்கூடிய போராளிகள்லாம் கிளர்ச்சியாளர்கள்லாம். அதனால் அடுத்த கட்டமாக ஒட்டுமொத்த சிரியாவுமே இஸ்ரேலுடைய கண்ட்ரோலுக்குள்ளே வரப்போதா அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போ வந்து இந்த ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வந்துட்டு போனதுக்கு பிறகு நமக்கு தெரியவிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அப்படியே நம்ம இந்த பக்கம் விட்டுட்டு ஏமன் பக்கமாக போகலாம். ஏமனில் வந்து பார்க்கும்போது நேற்று வந்து ஜும்மாவுடைய தினமாக இருந்துச்சு. முதல்ல ஆரம்பிச்சு எப்படின்னா போர் ஆரம்பிச்சதுலேருந்து ஆரம்பித்து இதுவரையும் ஒவ்வொரு ஜும்மாவுடைய நாள்லையும் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே மில்லியன் கணக்கான மக்கள் கூடுறாங்க. அங்கே வந்து ஏமனுடைய அந்த போராளி குழுவுடைய தலைவர் வந்து என்ன பண்ணுறாரு, உரை நிகழ்த்தி கொண்டே இருப்பார். அதில் நேற்று வந்து உரை நிகழ்த்தும் போது நம்ம வெற்றிகரமாக இன்னைக்கு 2 பகுதிகள், சனா பகுதி, இன்னொன்று வந்து டெல் அவிவ், ரெண்டுக்குமே நம்ம வந்து பேலஸ்டிக் ஏவுகணைகளை ஏவி இருக்கோம், அது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஹிட் ஆயிருக்குதுன்னு சொல்லிட்டு ஏமன் அறிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து வந்து இஸ்ரேலுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன பயம் இருந்துட்டு இருந்துச்சுன்னா, ஒன்றா லெபனான் நம்மளை தாக்குவாங்க, இல்லாட்டினா வந்து ஏமன் நம்மளை தாக்குவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பயம் இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் லெபனானுடைய சண்டையை நிறுத்திட்டாங்க. நிறுத்தினாலும் கூட இப்போ ஏமன் வந்து வாரத்துக்கு ஒரு 2 தாக்குதலாவது தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. மக்கள் அந்த தாக்குதலுக்கு பிறகு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் காசால யுத்தம் நிறுத்தாத வரையும் இங்கே நமக்கு தாக்குதல் வந்து கொண்டுதான் இருக்கிறோம், எங்கனால நிம்மதியாக இருக்கவே முடியல, அதனால போரை நிறுத்தி கொஞ்சம் பிணை கைதிகளை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டத்திலையும் போராட்டத்திலையும் ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் எவ்வளோ நாசமாயிருக்குது அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் வந்து இஸ்ரேல் தரப்புல வந்து வெளியிட மாட்டாங்க. அதனால எவ்வளோ நாசமாயிருக்குது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஏமன்ல இருந்து 2 இடத்துல வந்து நாங்கள் பேலஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது இல்லாமல் நேற்று எப்படி வந்து ஜும்மாவில் வந்து ஏமனில் ஒரு கூட்டம் கூடிச்சோ அதே மாதிரி அக்ஸாவில் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு 45,000 பேர் போய் ஒரே நேரத்தில் தொழுதுருக்காங்க ஜும்மாவை. 45,000 பேருங்கிறதுல எது ரொம்ப முக்கியம்னா அத்தனை பேருமே 40 வயசு தாண்டினவங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா 40 வயசு கீழே இருக்கவங்கள உள்ள விட மாட்டேங்கிறாங்க, வர்றவங்கள விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க, இல்லை வந்து தண்ணியை பீச்சி வந்து அனுப்பிச்சி விட்டுறாங்க. இப்படி செஞ்சும் கூட 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களே 45,000 பேர் ஜும்மா தொழுதுருக்காங்கன்னா அந்த இடம் எப்படி இருந்திருக்கும்? அத்தனை மக்கள் ஒரே நேரத்தில் வந்து அவங்களுடைய உரிமையை விட்டு கொடுக்காம ஒவ்வொரு வாரமும் தொழுதுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நேற்று ரொம்பவே வந்து கவனிக்கத்தக்க ஒரு விஷயமாக மாறி இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் உட்பட வந்து அவங்க அந்த இடத்த வந்து விட்டு கொடுக்க தயாராக இல்லை. அவங்க உரிமைக்காக அவர்களும் போராடி கொண்டிருக்காங்க. 40 வயதை கடந்த 45,000 பேர் ஒரே இடத்துல வந்து தொழுகை நிலைநாட்டி எங்களுக்கு இதில் உரிமை இருக்குது, நீங்கள் எங்களை தடுக்கக்கூடாது, நாங்கள் வந்து தான் சேருவோம், அக்ஸா எங்களோட தான் அப்படிங்கிறதை வந்து காமிச்சிருக்காங்கன்னா எத்தனை பேர் வந்து வெஸ்ட் பேங்க்ல வந்து இன்னும் வெஸ்ட் பேங்க்ல கூட எத்தனை பேர் வந்து காசா மக்களுடைய மனநிலையோடு இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா காசாலிருந்து யாரும் வெஸ்ட் பேங்க்குக்கு போக முடியாது, காசாவே சுற்றி வளைக்கப்பட்டிருக்கு. வெஸ்ட் பேங்க்ல இருக்கவங்க மட்டுமே அவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களும் யுத்தம்னு ஒன்று வந்தால் கூட நாங்களும் காசா மக்களை மாதிரி நிலத்தை விட்டு தராமல் நாங்கள் சண்டை போடுவோம், மீட்டெடுப்போமோ தவிர பயந்து நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், வீட்டிலேயே இருந்துருவோம்னு சொல்லிட்டு நினைக்காதீங்கன்னு சொல்லிட்டு 40 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களே அத்தனை பேர் வந்து அவங்களுடைய தைரியத்தை காமிச்சிருக்காங்க. நாம் இங்கிருந்து பார்க்கும்போது அங்கே இறக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை தான் நமக்கு தெரியும். பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆயிரக்கணக்கானவங்க இறந்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னும் ஆயிரக்கணக்கானவங்க அங்கே இருக்கிறவங்க அதை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கூட அதை பார்த்து பயப்படலை. அவங்க வந்து அடுத்தது நாம் இறந்தாலும் பரவாயில்ல, நாம் என்ன பண்ணோம், இதுக்காக போராடணும்னு சொல்லிட்டு முனைப்போட இருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் இந்த சர்வதேசத்துக்கே அவங்க காமிச்சு கொண்டே இருக்கிறாங்க. இது ரொம்பவே ஒரு பேசு பொருளாக நேற்றுலேருந்து மாறி இருக்கு. இதெல்லாம் தான் இப்போ வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.